தேவதைடிவி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இறுதியாக நாம் பார்க்கறது இப்போ மீனராசி. மீனராசி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கிலம் புத்தாண்டு எப்படி இருக்கும் உங்களுக்கு? இந்த மீனராசி அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க உங்களுக்கு உங்களோட ராசியில இப்ப ராகு இருக்கார், பன்னெண்டுல சனி. இந்த ராகுவும் சனியும் இந்த வருடம் முழுசும் அங்கேதான் இருக்காங்க. ரெண்டாம் இடத்துல குரு. ரெண்டாம் இடத்துல இருக்கிற குரு, அதாவது உங்க ராசியில மேஷத்துல ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிற குரு பகவான் வர மே மாசம் மூணாம் இடத்துக்கு ரிஷபத்துக்கு போறார். உங்க ராசிநாதன் குரு தான். அந்த குரு ரெண்டாம் இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கார். யார் வீட்டுல? அவருடைய சொந்த நண்பர் வீட்டுல நல்லா இருக்கார், ரெண்டாம் வீட்டுல இருக்கார். ராகு ஜென்மத்தில் இருக்கார். ராகு இருக்கிறது குரு வீட்டில் தான். குருவுடைய வீட்டுல ராகு. அப்ப ராகு என்ன எந்த வீட்டில் இருக்காரோ அந்த தன்மையை எடுத்துக்குவார். ராகு வந்து ஜென்மத்தில் இருக்காருன்னா, குரு வீட்டில் இருக்காருன்னா அது உங்க ராசிநாதன் ஜென் குருவுடைய தன்மை எடுத்துக்குவார் அவர். நீங்க நீங்க வந்து குருவுடைய உங்க அதிபதி குரு, அவருடைய தன்மை எடுத்துக்குவாருன்னா உங்க வீட்டு அப்பா அம்மா உங்களை நல்வழிப்படுத்துவாங்க இல்லையா, நல்லா கொண்டு போவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் ராகும் கொண்டு போவார். இருந்தாலும் ராகுக்குன்னு சில சில தீய புத்தி இருக்கு. அந்த புத்தி புத்திக்கு நாம அடிபணியாம இருக்கணும், அதான் இருக்கிறது இப்போ. ஆக இந்த நம்ம வந்து மீனராசி நண்பர்களே, உங்களுக்கு குரு பகவான் நான்கு மாதங்கள் அங்க இருக்காரு. இந்த நான்கு மாதங்களுடைய பலன் தனியா இருக்கும். அதுக்கு மேல மே மாசத்துக்கு மேல சில பலன்கள் தனியா இருக்கும், அதை பார்க்க போறோம். இப்ப நான்கு மாதங்கள் சொல்லும் பொழுது ரெண்டாம் வீட்டில் இருக்கார் இல்லையா, ரெண்டாம் வீட்டுல இருந்து ஆறாம் வீட்டை பார்க்கிறாரு, எட்டாம் வீட்டை பார்க்கிறாரு, பத்தாம் வீட்டை பார்க்கிறாரு. ரெண்டு ஆறு எட்டு பத்து. சரி, மே மாசத்துக்கு மூணாம் வீட்டுக்கு போறார். அவர் ஏழு ஒன்பது பதினொன்று பார்க்கிறார். ஏழாம் வீடு ஒன்பதாம் வீடு பதினொன்றாம் வீடு பார்க்கிறார். சனி வந்து உங்களுக்கு விரயத்தில் இருக்கார். இப்பதான் உங்களுக்கு ஏழரை சனி உள்ள நுழையுது. இப்போ ஏழரை சனியானது இந்த மீனராசிக்கு என்ன என்ன எப்படி இருக்கு உங்களுக்கு வந்து என்ட்ராகுது ஏழரை சனி. இந்த ஏழரை சனி வந்து கிட்டத்தட்ட பிப்ரவரி மாசத்துல இருந்து பத்து பதினொரு மாசம் ஆயிடுச்சு உங்களுக்கு ஏழரை சனி. இந்த ஏழரை சனி அதிகமாக பாதிப்பு கொடுக்க மாட்டார். விரயம் விரயம் சொல்லும் போது என்ன, நார்மலா பாத்தீங்கன்னா உங்களுடைய அமைப்பு பிரகாரம் நீங்க நீங்க எந்த அளவுக்கு செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து விரயத்தை கொடுப்பாரு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. ஆனா ஏழரை சனி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப நம்ம வந்து லக்னத்துல, அதாவது உங்க ராசியில ராகு இருக்கார். ரா ராகு ராகு இருக்கும்போது என்ன செய்யணும் நம்ம? அந்த ராகு பகவான் பாத்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம், புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, இந்த மூணு நட்சத்திரத்துல ராகு இருக்கார். திருமணத்தை தள்ளி போடுங்க, அதுதான் முக்கியமானது. ரேவதி நட்சத்திரத்துல முதல்ல வரார் ராகு, அதுக்கு அடுத்தது உத்திரட்டாதி, அப்புறம் வந்து புரட்டாதி வருவார். ரேவதியில் இருக்கும்போது ரேவதி நட்சத்திரம் நீங்க ராகு இருக்கிற நாள்ல மேரேஜ் பண்ணிக்காதீங்க. அந்தந்த நட்சத்திரம் இருக்கிற ராகு இருக்கும்போது திருமணம் தள்ளி போடுங்க.
அதே போல நீங்க உங்களுடைய அந்த நீங்க நீங்க சொந்தமா செய்யக்கூடிய எந்த எதுவாக இருந்தாலும் சரி, சொந்தமா செய்யற தொழிலா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி தள்ளி போடுங்க. நீங்களே செய்யக்கூடிய அமைப்பு அப்படின்றது தள்ளி போடலாம். அதே போல கூட்டு, இப்ப நீங்க வந்து ஒரு தொழிலையோ மற்றதையோ வந்து மற்றவங்க கூட கூட்டா செய்றீங்க அப்படின்னா கூட இருங்க, ஒன்றும் தவறு இல்லை, விலகாதீங்க, அப்படியே இருங்க. நீங்க அந்த வழியும் இருக்கலாம், தவறு ஒன்றும் இல்லை. ரெண்டாவது, உங்க ரெண்டாம் இடத்துல குரு இருக்கார். அந்த ரெண்டுல குரு தனஸ்தானம் இல்லையா, குடும்பஸ்தானம் இல்லையா, நல்லா அதாவது எந்த காரணம் கொண்டும் குரு உங்களை வீழ்த்த மாட்டார். குடும்பத்துல செம்மையான ஒரு வருமானத்தை கொடுப்பார், தொழில் உயர்வு கொடுப்பார், அரசு உத்தியோகம் ஒரு பதவி உயர்வு கொடுப்பார். நீங்க வந்து ராகு கேது ரெண்டு இருக்கிறனால கணவன் மனைவி பிரிவீங்க. எப்படி பிரிவீங்க? நீங்க வந்து உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் ரொம்ப தூரத்துல கிடைக்கும். அப்போ என்ன அர்த்தம்? சுப பிரிவு தான் அது. நீங்களும் கணவனா இருக்கட்டும் மனைவியா இருக்கட்டும், ரெண்டு பேரும் யாரோ ஒருத்தர் செய்வாங்க. பணியில் இருந்தீங்க, தொழில் செய்றீங்க அப்படின்னா அதிகப்படியா குடும்பத்தை விட்டு பிரிவு ஏற்படும். குடும்பத்தை விட்டு பிரிவீங்க, குழந்தை விட்டு பிரிவீங்க. இந்த பிரிவு என்பது உங்களுக்கு வந்து குரு ரெண்டு இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன பண்ணிருக்கும்? சுபமா இருக்கும். சுப ரீதியான வெளியே வரும். இல்லை சம்பாதிக்க போறீங்க இல்லையா, குடும்பத்துக்காக உழைக்கிறீங்க, அதான் முக்கியமானது. இப்போ இப்போ என்னன்னா சனி பகவான் வந்து விரயத்தை பண்றாரு இல்லையா, எப்படி விரயம் வரும்? நம்ம வந்து ஆஹ் இருந்தாதானே விரயம் வரும். யார் கொடுக்குறாரு? குரு கொடுக்கறத சனி விரயம் பண்ணுவார். அதனால என்ன செய்யுங்க, நீங்க சேமித்து பழக கொள்ளுங்கள். எந்த அளவுக்கு குரு கொடுக்குறாரோ அந்த அளவுக்கு நீங்க என்ன செய்யணும்? சேமிக்கணும். ஏன் சேமிக்கணும்? அடுத்த ஆண்டு பாத்தீங்கன்னா சனி உங்களுக்கு ஜென்ம ராசியில வரார். ராசியில வரும்போது இன்னும் அதிகப்படியான கஷ்டங்கள் கொடுப்பாரு. அப்போ அதுக்கு இப்ப நீங்க வந்து என்ன செய்யணும்? திட்டமிட்டு சேமிக்க வேண்டும். ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் திட்டமிட வேண்டும். இந்த மீன ராசிக்காரர்கள் நீங்க என்ன செய்வேன்னா, உங்களுக்கு எப்பயுமே ஒரு ஒரு அறிவு ஒண்ணு என்ன இருக்கு அப்படின்னா தொலைநோக்கு பார்வையுடையவர்கள் நீங்க. மீன ராசிக்காரர்கள் வந்து தொலைநோக்கு பார்வை அந்த அறிவு இருக்கிறதுனால என்ன இனிமேல என்ன செய்யணும், என்ன பண்ணணும், எப்படி திட்டமிடணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதனால நீங்க குறிப்பா பார்க்கும் பொழுது பணத்தை சேமிங்க, புகழை சேமிங்க, எல்லாத்தையும் சேமி சேமிக்கணும், நட்பை சேமிக்கணும் இல்லையா? அது உங்களுக்கு வருங்காலத்துல கண்டிப்பா உதவும். அதனால பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கிற குரு இப்போ ஆறாம் இடத்தை பாக்குறாரு. ஆறாம் இடத்துல பார்க்கும்போது ஆறாம் இடம்ன்றது உங்களுக்கு முயற்சி சாணம், தொழில் நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து கடன் தொல்லையெல்லாம் நீங்க நீக்கலாம் நீங்க இல்லையா, உங்களுக்கு நோய் குணமாகும். இதெல்லாம் ஆறாம் இடத்துல மிக சிறப்பா இருக்கு. எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறாரு. எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு எல்லா அமைப்பையும் வந்து சிறப்பான அமைப்பு ஏற்படும். எட்டாம் இடம் பார்க்கறதுனால நீங்க சில நேரங்கள்ல ரொம்ப தூரம் போற வாய்ப்பெல்லாம் ஏற்படும். குடும்பத்துக்காக நீங்க கஷ்டப்படுவீங்க. பத்தாம் பத்தாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். பத்தாம் இடம் தொழில் அமைப்பு சிறப்பா இருக்கும். தொழில பதவி உயர்வு கிடைக்கும், தொழில மாற்றங்கள் வரும். குரு பார்க்குற அமைப்பு வந்து இந்த இடங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் சேரும்பொழுது உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும், வருமானம் நல்லா இருக்கும். ஆனா வருமானத்தை செலவு பண்ணாதீங்க.
வீடு கட்டலாம், ஒன்றும் தப்பில்லை. நம்ம அசையா சொத்துக்கள் மூலமா வீடு கட்டலாம், இல்லை வண்டி வாங்கலாம். அதெல்லாம் வண்டி வாங்குறது கூட கொஞ்சம் தவிர்த்து போடுங்க. வீடு கட்டலாம், அது வந்து ஒரு அசையா சொத்து எப்பவுமே இருக்கும். பிள்ளைகளுக்காக செய்யக்கூடிய அமைப்புகள். திருமணம் பண்ணலாம். உங்க குழந்தைங்க இருக்காங்க, ஐம்பது வயசு அறுபது வயசுல நீங்க இருக்கிறீங்க, உங்க குழந்தைங்க இருக்காங்கன்னா குறிப்பா வந்து பெண் குழந்தைங்களுக்கு திருமணம் பண்ணலாம். நடக்கும் நடக்கும். ஆண் குழந்தைங்க விட பெண் குழந்தைங்க உடனே உடனே திருமணம் நடக்கும். அதை நீங்க வந்து உடனே செய்யுங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். அதே போல குரு வந்து செய்வார் அப்படின்னா மே மாசத்துக்கு பின்னாடி மூணாம் இடத்துக்கு போறார். மூன்றாம் இடத்துக்கு செல்லுகின்ற குரு ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பதினொன்றாம் இடத்தையும் பார்க்கிறார். ஏற்கனவே கேது வந்து ஏழுல இருந்து பல உங்களுக்கும் கணவனுக்கோ மனைவிக்கோ பல கஷ்டங்களை கொடுத்தாரு, வாக்குவாதத்தை கொடுத்தாரு இல்லையா? அதெல்லாம் குரு என்ன செய்வார்? இப்போ சமயப்படுத்துவார். உங்களுக்கும் மனைவிக்கோ கணவனுக்கோ இருக்கிற அந்த பிரிவு, வாக்குவாதம், மனத்தாங்கல் எல்லாத்தையும் குரு என்ன செய்வார்? சமயப்படுத்துவார். அதே போல உங்களுக்கு ஒன்பதாம் பாக்கியஸ்தானத்துல குரு வரனால எல்லா அமைப்பும் கொடுக்கும். லாபஸ்தானத்துல குரு இருக்காரு, அதுவும் சிறப்பா உங்களுக்கு அமைச்சு கொடுப்பாரு. என்ன அப்படின்னா உங்களுக்கு ஜென்மத்தில் ராகு இருக்க வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நீங்க வந்து உடல் உபாதையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். என்ன உடல் உபாதை சொல்லணும், நரம்பு சம்பந்தப்பட்ட தொல்லை இந்த மாதிரிலாம் கொடுப்பாரு. நீங்க என்ன செய்யணும்? உடற்பயிற்சி செய்யுங்க. கண்டிப்பா உடற்பயிற்சி செய்யணும். எந்த அளவுக்கு நீங்க வந்து உடற்பயிற்சி செய்றீங்களோ அந்த அளவுக்கு அந்த உபாதை இருக்காது உங்களுக்கு. உணவு பற்ற உணவு வகையில நீங்க ரொம்ப வந்து என்ன செய்யணும்? கேர்ஃபுல்லா இருக்கணும். நிறைய சாப்பிடாதீங்க, அளவோடு சாப்பிடுங்க. சத்துள்ள உணவு சாப்பிடுங்க இல்லையா? அந்த சரிவிகித சத்துள்ள உணவு உங்களை என்ன பண்ணாது. இருக்கிறது என்ன இருக்கோ அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை. ஆக நம்ம உங்களுக்கு மூணாம் இடத்துல குரு போகும்போது போகும்போது எடுக்கிற காரியங்கள்லாம் சிறப்பாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னென்ன முடிக்க வேண்டிய காரியங்கள்லாம் முடிச்சிருவீங்க, தைரியம் கிடைக்கும். ஏன்னா மூணாம் இடம் தைரியஸ்தானம், புகழ்ஸ்தானம், அதெல்லாம் வந்து குரு செய்வார். சகோதரர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க அரவணைச்சு போங்க. இப்போ உங்களை சகோதரர் உதவி செய்வாங்க, கண்டிப்பா செய்வாங்க. பன்னெண்டுல விரையம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா உதவி செய்வாங்க அவங்க. அதே சமயத்துல உங்ககிட்ட பணமும் வாங்குவாங்க. பணத்தை கொடுத்து வைங்க, பின்னாடி உதவும் உங்களுக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களை கூட நட்புகள் சகோதரர்கள் உங்களை எல்லா வகையிலும் உங்களுக்கு வந்து நட்பு செய்வாங்க, நல்லா இருக்கும், ஒன்றும் பாதிப்பு இல்லை. இப்போ விரைய சனி விரைய சனி நீங்க செம்மையா பயன்படுத்தீங்களா சிறப்பா இருக்கும். ஜென்மகுரு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நட்பு வகையில கேர்ஃபுல்லா இருங்க, எல்லாம் ஓகே தான். குரு பயிற்சிக்கு பின்னாடி நாலு, அதாவது பாத்தீங்கன்னா மூணாம் இடத்துல குரு வந்து எல்லாத்தையும் ஒரு வகையில என்ன பண்ணுவாரு, சமயப்படுத்துவார். எப்படி இருந்தாலும் நீங்க சரியா இருக்கணும். அதிகமாக அகலக்கால் வைக்காதீங்க. ஏன் தெரியுமா? ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு இல்லையா, இப்ப நீங்க வந்து மாட்டிட்டுன்னு வச்சீங்களேன், ஏழரை வருஷம் கஷ்டப்படுவீங்க. அதனால ஏழரை சனியுடைய என்ட்ரன்ஸ் அப்படின்றதுனால மனத்தில் வச்சுக்கோங்க. பெரிய ப்ராஜெக்ட் பண்றதோ கோடிக்கணக்கில் வந்து நீங்க இன்வெஸ்ட் பண்றதுல வேண்டாம். போ அப்படி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஜென்ம சனியில வந்து விரோதம் அதிகமா இருக்கும். அடுத்து குடும்ப பாத சனியில இன்னும் பிரச்சனை அதிகமா இருக்கும். ஏன் என்ன காரணம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கும்பத்துல சனி வந்து ஆட்சியா இருக்கார். சொந்த வீட்டுல போது பிரச்சனை இல்லை. ஆனா அடுத்து மீனத்துல சனி வரும்போது அது குரு வீடு இல்லையா, குரு வீட்டுல சனி பகவான் அந்த அளவுக்கு நல்லா செய்ய மாட்டார்.
அப்புறம் அடுத்து மூணாவது பாத சனி செவ்வாய் வீட்டுக்கு சனி வரார், ரொம்ப மோசமா இருக்கும். செவ்வாய் வீட்டுல சனி வந்தா இன்னும் கஷ்டத்தை கொடுப்பார். அதனால இப்போ அந்த ஏழரை வருஷம் ஆரம்பம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஏன்னா வேலை கிடைக்கும் கண்டிப்பா. நீங்க வந்து இப்போ இளைய வயசு இருக்கிறவங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும், வெளியில போவீங்க, எல்லாம் செய்வீங்க, எல்லாமே அமைப்பு அமைப்பு இருக்கும். நிறைய நீங்க சம்பாதிக்கலாம், வருமானம் வரும். ஆனா செலவு பண்ணாதீங்க, சேமிச்சு வைங்க. திருமணம் பண்றீங்கன்னா நல்லது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராகு, நான் உண்மையை சொல்லியிருக்கேன், ராகு எந்த நட்சத்திரம் இருக்காங்களோ அந்த நட்சத்திரத்துக்கு திருமணம் பண்ணாதீங்க. இப்ப ராகு வந்து பாத்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம் இருக்கா இப்ப இருக்காரு அப்படின்னா ரேவதி நட்சத்திரக்காரங்க வந்து இப்ப செய்யாதீங்க. ரேவதி விட்டு புரட்டாதி வரும்போது நீங்க செய்யலாம் இல்லையா? அப்ப இப்போ வந்து பாத்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா அந்த நட்சத்திரம் ராகு வரும்போது செஞ்சீங்க அப்படின்னா டிவோர்ஸ் எல்லாம் நடக்கும், அல்லது ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம், சில வேண்ட தகாத பிரச்சனை நடக்கும். திருமண விஷயத்துல கேர்ஃபுல்லா இருங்க. நண்பர்கள் அதே போலதான், அதே இப்படி நண்பர்கள் சேர்த்துக்கிட்டு வீட்டுல அல்லது ப- பணி வாய்ப்புகளை நிறைய நீங்க சேர்த்தும் போது எப்படி நண்பர்கள் எப்படி சேருவாங்க? பணம் என்ன சேருவாங்க, இல்ல உங்ககிட்ட உதவி சேருவாங்க, நீங்க உதவி அவங்க கிட்ட தேட வேண்டி சேருவாங்க. இதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல வச்சுக்கோங்க. ஆக மீனராசிக்காரர்களை, இப்போ உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பம் ஆயிருக்கு, குரு பயிற்சி சிறப்பாக இருக்கும். இந்த ஏழரை சனி ஆரம்பத்துல நீங்க ஒரு அளவோடு இருந்து குடும்பத்தை கா நீங்க வந்து சரிவர பார்க்கணும். ஏன்னா ராகு வந்து உங்க சுப பிரிவெல்லாம் ஏற்படும். இந்த மாதிரி நேரங்களில் உங்களுடைய ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க, உடற்பயிற்சி செய்யுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்றது ஒரு முக்கியமான ஆண்டு, நீங்க வளரக்கூடிய ஆண்டு, ஒரு பேஸ்ன்னு சொல்லலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய ஆண்டுகள்ல மிக சிறப்பாக இருப்பது ஒரு அடித்தளமான ஆண்டு. ஆக இந்த ஆண்டுகள்ல உங்க குடும்பம், நட்பு, உறவுகள், பெரியோர்கள் உறவுகள் எல்லாத்தையும் அரவணைச்சு இல்லைங்களா செல்லும் பொழுது இந்த ஆண்டு மிக சிறப்பாக இருக்கும். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிக சிறப்பாக இருக்க வேண்டி வாழ்த்தி வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.